ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சங்கீதா வினோத் யூடியூப் சேனலுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த சேனலோடைய பாசிட்டிவே என்னன்னா எல்லா வீடியோவுமே 13 நிமிஷத்துக்கு மேலே 20 நிமிஷம் அப்படின்னு ரொம்ப லாங்கா அப்லோட் பண்றாங்க. ரொம்ப லாங்கா அப்லோட் பண்றது ஆவரேஜ் ஆடியன்ஸோடைய அட்டென்ஷனை பெறத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அதனாலதான் ஆவரேஜா பார்த்தோம்னா அப்லோட் பண்ண உடனே 50,000க்கு கீழே இருந்தாலும் ஒரு மாசத்துக்குள்ள அந்த ஒரு வீடியோ ஆவரேஜா 1 லட்சம் அப்படிங்கிறத ரீச் பண்ணுது. சில வீடியோ 3 லட்சத்துக்கு மேலையும் வியூஸ் கிடைக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்னு அப்லோட் பண்றாங்க. மொத்தமா 30 நாளைக்கு 30 வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட வீடியோஸ்ல இருந்து வரக்கூடிய வியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 30 லட்சம் வியூஸ் கிடைக்குது. அதாவது 3 மில்லியன். இது இல்லாம ஓல்டு வீடியோஸ் வந்து மூவ் ஆகுது. அதையும் சேர்த்து கால்குலேட் பண்ணும்போது 4 மில்லியன் வியூ இவங்களுக்கு மெயின் வீடியோஸ்ல இருந்து வருது. இந்த சேனலுக்கு ஒட்டுமொத்தமா லாஸ்ட் 1 மந்தா எவ்வளவு வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 24 மில்லியன். இதுல 4 மில்லியன் மெயின் வீடியோஸ் வியூவும் 20 மில்லியன் ஷார்ட்ல இருந்து வந்திருக்கு. இப்போ வாங்க இந்த வியூஸ் அடிப்படையில எவ்வளவு ரெவன்யூ வந்திருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். Paid membership, promotion, other activities, advertisement இதெல்லாம் நம்ம எதுவுமே பார்க்கல. நம்ம பார்க்கறது கால்குலேட் பண்றது ஒன்லி வியூஸ் அடிப்படையில மட்டும் எவ்வளவு ரெவன்யூ அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். ரொம்பவும் அதிகமாகவே வேணாம், ரொம்ப மினிமமா குறைஞ்சபட்சமா எவ்வளவு வரும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். குறிப்பா மெயின் வீடியோஸ் எவ்வளவு போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4 மில்லியன் வியூஸ் மெயின் வீடியோஸ்ல இருந்து வந்திருக்கு. எல்லா வீடியோஸுமே 13 நிமிஷத்துக்கு மேல இருக்கிறதுனால 1000 வியூவுக்கு 40 ரூபாயே கிடைக்கும். ஆனா அவ்வளவு எடுத்துக்க வேணாம், ரொம்பவே குறைஞ்சபட்ச வேல்யூவான 20 ரூபாயை எடுத்துக்கலாம். 4 மில்லியன் டிவைடட் பை 1000 இன்ட்டு 20 அப்படின்னு மல்டிப்ளை பண்ணோம்னா 80,000 ரூபாய் மிக மிக குறைந்தபட்ச வருமானமாக மெயின் வீடியோஸ்ல இருந்து வரக்கூடிய ரெவன்யூவா பார்க்கப்படுது. 40 ரூபான்னு வச்சோம்னா இதுவே 1,60,000 ரூபாய் வரைக்குமே வரும். இது அப்படியே டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே சமயம் ரொம்ப லென்த்தா வீடியோ அப்லோட் பண்றதுனால போரிங் அப்படிங்கிற சான்சஸும் ஆடியன்ஸ்க்கு இருக்கனால ரீடைன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். அதனாலதான் நம்ம ரொம்ப மினிமம் வேல்யூவா எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து ஷார்ட்ஸ் பார்த்தோம்னா 20 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. 20 மில்லியன் டிவைடட் பை 1 லட்சத்துக்கு 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் கிடைக்கும். நம்ம மினிமமா 75 ரூபான்னு வச்சுக்கலாம். 50 ரூபான்னு எடுத்தா 10,000 வருது. 50 ரூபா வேண்டாம், ஆவரேஜா 75 ரூபாயே வரும். 75 அப்படின்னு நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது 15,000 ரூபாய் ஷார்ட்ல இருந்து ரெவன்யூ கிடைக்குது. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 95,000 ரூபாய் கிட்டத்தட்ட மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் இந்த யூடியூப் சேனலுக்கு மாத வருமானமா வருது. இது அப்படியே டபுள் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஆனா அதுக்கு முக்கியமா இவங்க அப்லோட் பண்ற எல்லா வீடியோஸ்லயும் வியூஸ் வந்திருந்தாலும் கூட ஆடியன்ஸ் வந்து ரொம்ப நேரம் பார்த்திருந்தா மட்டும்தான் கிடைக்கும். அவ்வளவு அதிகமாகவே கால்குலேட் பண்ண வேணாம், குறைவாகவே கால்குலேட் பண்ணோம்னாலும் எப்படியும் மாத வருமானம் 95,000 ரூபாய் இருக்கு. இதுக்கு மேலதான் இருக்குமே தவிர இதை விட குறைவா இருக்காது. ஆனா பெய்டு ஆட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் இருந்தா இந்த ரெவன்யூ நிச்சயமா குறையும். இது போன்று அடுத்து எந்த யூடியூப் சேனலுடைய மாத வருமானம் கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே கம்மியான வேல்யூ மட்டும்தான்.